ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? உங்கள் Arakkonam Leo கார்ஸில் அடுத்த வண்டி லோக்கல் நம்பர்லேயே வந்திருக்குங்க. நான் உங்களுக்கு நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மக்கிட்ட லோக்கல் வண்டி நிறைய வண்டி வரும்னு. வாங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வண்டியை நீங்கள் பார்க்கறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு சிங்கிள் ஓனரில் வந்திருக்கு. I twenty Magna executive petrol வேரியண்ட்டுங்க. Kilometre பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் வரைக்கும் ஃபுல் கம்பெனி சர்வீஸு, ஒன்று பதினஞ்சு டோட்டலாக ஓடி இருக்கும். வண்டி வெரி வெரி குட் கண்டிஷனில் வந்திருக்குது. ஜெட்டு மாதிரி வந்திருக்குதுங்க. வானத்தில் பறந்ததை ஜெட்டு பார்த்துருப்பீங்க, ரோட்டில் பறந்த ஜெட்டு பார்க்கணுன்னாக்கா இந்த வண்டி வாங்கி ஓட்டி பாருங்கள். அந்த ஃபீல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்தடுத்த லோக்கல் வண்டி நம்மக்கிட்ட வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு நான் போடுறேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் லைக்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வாங்க, ஆதரவு கொடுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோக்கல் நம்பர்லேயே வந்திருக்கு. நான் உங்களுக்கு முன்னாடி டிசைர் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், லோக்கல் நம்பர் நிறைய வரும் நம்மக்கிட்ட. லோக்கல் நம்பர் வேணுன்றவங்களுக்கு அதே மாதிரி லோக்கலில் ஜெட்டு மாதிரி ஒரு வண்டி வந்திருக்குதுங்க. ஜெட்டு எப்படி வானத்தில் பறக்குமோ அந்த மாதிரி இந்த வண்டி ரோட்டில் பறக்குவாங்க. வண்டி சிங்கிள் ஓனரில் வந்திருக்குதுங்க. இன்சூரன்ஸு ஒரு வருஷம் லைவ்ல இருக்குது. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், நல்ல தரமாக இருக்குது. வண்டி பாருங்களேன், எவ்வளோ எவ்வளோ நீட் அண்ட் குவாலிட்டியில் இருக்குன்னு. மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்க. ஃபுல் வீடியோலையும் எல்லாத்தையும் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பேக் டோரில் மட்டும் சின்ன சின்ன டென்ட் இருக்குது, அதுவும் ரெடி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட் பம்பரில் ஒரு கிராச்சஸ் இருக்குது, அதுவும் பம்பரே மாற்றி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, அரக்கோணம் ரிஜிஸ்ட்ரேஷன், ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. சிங்கிள் ஓனரில் இருக்குது. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. மேக்னா ஐ டுவெண்ட்டி மேக்னா எக்ஸிக்யூட்டிவ்னு வருதுங்க ஆர்சி புக்கில். டயர் பாயிண்ட்டு பாருங்கள், நாலு டயருமே இந்த ரேஞ்சில் தாங்க இருக்குது. வண்டி ரொம்ப நீட் அண்ட் குவாலிட்டியில் இருக்குது. பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் நல்ல தரமாக வருது. பின்னாடி எதுவும் டென்ட்டு கிராச்சஸ் எதுவும் இல்லை, நீட் அண்ட் குவாலிட்டியில் இருக்கும். வண்டி மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு, சிங்கிள் ஓனரு, இன்சூரன்ஸு ஒரு வருஷம் லைவ்ல இருக்குது. Magna Hyundai i twenty Magna பேரில் வந்திருக்கு. ஜெட்டு மாதிரி வந்திருக்குதுங்க. இது எடுத்து ஓட்டுனீங்கன்னா ஜெட்டு ஓட்டுற ஃபீலிங் தான் இருக்கும். அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது, அவ்வளோ தரமாக இருக்குது. இன்ட்ரியல் காமிச்சிடலாம் வாங்க. இன்ட்ரியல் பாருங்கள், நாலு door power window, side mirror நீங்கள் உள்ளே உக்காந்துக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அந்த ஆப்ஷனில் இருக்குது. ரிமோட் லாக் இருக்குது. ரெண்டு ஏர் பேக் வருது. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடுது. ஃப்ளோர் மேட் போட்டிருக்காங்க. சீட் கவர் நல்லா இருக்குது. எந்த செலவும் இல்லைங்க. இந்த வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவும் இல்லை. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வரைக்கும் ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ஓடி இருக்குது. ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் டோட்டலாக ஓடி இருக்குது. ஒன் லேக் வரைக்கும் கம்பெனி சர்வீஸ் பண்ணியிருக்காங்க.
இன்டீரியல் பார்த்தீங்களா, எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது இன்டீரியல். ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வண்டியில் உக்காந்திங்கனாக்கா ஒரு நல்ல ஃபீலிங் இருக்கும். வண்டியை விட்டு இறங்கிறதுக்கே மனசு வராது. ஏசி போட்டிங்கன்னா வண்டியை விட்டு இறங்கிறதுக்கே மனசு வராது. அந்த அளவுக்கு குவாலிட்டி, தரம் இந்த ஜெட்டில் இருக்குது. இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐம்பது கேட்குறாங்க. வாங்க, நேரில் வந்து பேசுனீங்கன்னா நெகோஷியல் பண்ணி கூட பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனரு, இன்சூரன்ஸ் ஒன் ஒரு வருஷம் லைவ்ல இருக்குது. கிலோமீட்டர் ஒரு லட்சம் வரைக்கும் ஃபுல் கம்பெனி சர்வீஸு, ஒன்று பதினஞ்சு ஓடி இருக்கும். Petrol variant, double air bag type, i twenty Magna executive petrol variant.